ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக திருமண கொடுப்பனை இருக்குதுன்னு அர்த்தம். ஒருவேளை குரு இந்த இடத்துல நிற்காமல் போனால் உங்களுடைய திருமண கொடுப்பனை குறைவா இருக்குதுன்னு அர்த்தம். திருமண கொடுப்பனை இல்லாத இடங்களும் இருக்கு, அது என்னன்றதை நான் பின்னாடி சொல்றேன். அதே மாதிரி அந்த இடத்துல குரு இல்லாமல் போனா சனி இருந்தாக்கா அப்போ சுக்கிரன் நின்று அதே இடத்துல சனி இருக்கணும், இல்ல அதுல இருந்து ஐந்தாம் இடத்துல, இல்ல அதுல இருந்து ஏழாம் இடத்துல, அதுல இருந்து ஒன்பதாம் இடத்துல சனி இருந்தாக்கா கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் கூடி வந்துரும். ஆனால் குரு இல்லாமல் சனி மட்டும் இருந்திருந்தால் உங்களுக்கு எத்தனை குரு பெயர்ச்சி நடந்தாலும் திருமணம் நடக்காது. சனி பெயர்ச்சி நடந்தா மட்டும்தான் கல்யாணம் நடக்கும். நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. தயவு செஞ்சு குரு பெயர்ச்சி அடைஞ்சாக்கா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு தவறான எண்ணம் வச்சுக்காதீங்க. குரு பலன் வந்துடுச்சு, நல்ல நேரம் இருக்கு, இதுல கல்யாணம் பண்ணிக்கலான்றத மட்டும் புரிஞ்சுங்க. ஆனா குருவால கொடுக்கப்பட்டதா குரு பெயர்ச்சி நடந்தா உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். சனியால கொடுக்கப்பட்டதா எத்தனை குரு பெயர்ச்சி நடந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் நடக்காது. அதை கொஞ்சம் கவனத்துல வச்சு செய்யணும். ஒருவேளை ஒரு பெண்ணுடைய ஜாதகமா இருந்தாக்கா எப்படி திருமண யோகம் கூடி வரும் அப்படின்னாக்கா, பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் தான் கணவருக்கு உண்டான கிரகம். அதனால செவ்வாயின்ற கிரகம் நின்ற இடத்துக்கு ஒன்னாம் இடத்துலயோ இல்ல ஐந்தாம் இடத்துலயோ இல்ல ஏழாம் இடத்துலயோ ஒன்பதாம் இடத்துலயோ குரு நின்றால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். ஒருவேளை குரு இல்லாம சனி இருந்திருந்தா, எங்க செவ்வாய் நின்றதற்கு ஒன்னாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல சனி நின்றிருந்தா சனி பெயர்ச்சி நடக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குரு பெயர்ச்சியால கல்யாணம் நடக்காது. நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. அப்ப இது ரெண்டுத்தையும் தனித்தனியா பிரிச்சு சொல்லிட்டோம். இதெல்லாம் சரி சார், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா, ஆனா நீங்க சொல்லியும் கல்யாணம் நடக்கலையே அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்குண்டான பதிலும் சொல்ல நல்லா புரிஞ்சுங்க. முதல்ல ஆண்களுடைய ஜாதகத்துக்குண்டான பதில் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, ஒரு ஆணுடைய ஜாதகத்துல திருமணம் கூடி வரப்போற காலத்தை நான் சொல்லிட்டோம் அப்படின்னா, நான் இல்ல ஜோதிடர்கள் சொன்னா மேக்சிமம் ஒரு விஷயத்த முடிஞ்சுங்க. இந்த இடத்துல நாடி ஜோதிடத்தை பயன்படுத்தி நாடி விதிகளை பயன்படுத்தி தான் நான் பலன் சொல்றேன். குரு பலன் வந்தும் ஏன் கல்யாணம் நடக்கல அப்படின்னாக்கா நல்லா புரிஞ்சுங்க. ஜோதிடர் குரு பலன் வந்துடுச்சு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்னாக்கா ஆண்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னாக்கா, வீடு கட்டுற பணிகள்ல ஈடுபடக்கூடாது கண்டிப்பா. ரெண்டாவது ஒரு விஷயம், புதுசா வண்டி வாங்கக்கூடாது. மூணாவது விஷயம், உங்களுடைய பேர்ல பெரிய அமௌண்ட் எதுவும் டெபாசிட் பண்ணாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் சுக்கிரன் தான் காரணம். அதே மாதிரி தவறான முறையில தாம்பத்தியத்தை அனுபவிக்காம இருங்க. இந்த நாலு விஷயங்களை செய்யாம இருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா உங்களுக்கு ஜோதிடர் சொன்ன அந்த காலகட்டத்துக்குள்ள நூறு சதவீதம் கல்யாணம் கூடி வந்துரும். இது ஆண்களுக்கு உண்டான திருமணம் தடைபடத்துக்குண்டான காலம். இதை நல்லா புரிஞ்சுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை செய்யாம இருந்தீங்கன்னாக்கா உங்க உங்களுக்கு சொன்ன காலத்துல கல்யாணம் கூடி வந்துரும். ஒருவேளை ஒரு பெண்ணுக்கு திருமணம் கூடி வரத்துல ஏன் தடை வருது அப்படின்னா, ஜோதிடர் ஒரு குறிப்பிட்ட காலத்துல கல்யாணம் நடக்கும்னு சொல்றாரு. அந்த காலகட்டத்துல என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நல்லா புரிஞ்சுங்க. உங்களுக்கு ரத்த காயம் படுற மாதிரியோ, ரத்த காயம் பட்டாக்கா தையல்